Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு ஏழு ஏக்கருங்க. ஃபார்ம் ஹவுஸு வீடு பாருங்கள், நல்ல ஒரு பெரிய வீடு. ஃப்ரீ இபி சர்வீஸ், கிணறுலாம் இருக்குது. செம்மண் பூமி. நம்ம சைட்டில் ஏழு ஏக்கரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா மாமரம், தென்னை மரம், எலுமிச்சை. மாமரம் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு நூறு மரம் மாமரம் இருக்குங்க. காய் காய்க்கிற அளவுக்கு மாமரம் அறுவடை பண்ணியிருக்காங்க. தென்னை மரம் வந்து நமக்கு ஒரு நானூறு மரம் இருக்குது. உங்களுக்கு வீடியோ உள்ளே வரும்போது காட்டுறேன். சைட்டுக்குள்ளே போகிறப்போ நமக்கு தார் ரோடு இல்லைங்க, மண் பாதை ஃப்ரண்டேஜ் தான். மண் பாதை ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு இரநூத்தம்பது அடி மண் பாதை ஃப்ரண்டேஜ் இருக்குது. நம்ம சைட்டை சுற்றி ஃபென்சிங் வேலி போட்டிருக்காங்க. ஏழு ஏக்கரு, ஃப்ரீ இபி சர்வீஸு, கிணறு, புஞ்ச லேண்டு. கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் மந்தவாசி தாலுக்கா தல்லார் ரீஸ்ட்டுங்க. தல்லார்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு பத்து கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் அந்த சைட் நம்ம அமைஞ்சிருக்குது. நமக்கு வந்து பார்த்தோன்னா வில்லேஜ் அருகிலே இந்த சைட் நம்ம அமைஞ்சிருக்குது. நல்ல லேண்டு. இங்கே வந்து கண்டிப்பாக நம்ம இருக்கலாம். ஆல்ரெடி ஃபார்ம் ஹவுஸ் வந்து நல்லா பிரமாதமாக கட்டியிருக்காங்க. நமக்கு தொட்டி பாருங்கள், நல்லா ஒரு பெரிய தொட்டி, ஸ்விம்மிங் பூல் அளவுக்கு ஒரு பெரிய தொட்டி கட்டியிருக்காங்க. கிணறு வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா நமக்கு நம்ம ஏழு ஏக்கராக தான் நம்மளுது. அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்தா ஏழு ஏக்கரு. ஆனால் அந்த கிணறு வந்து பாருங்கள், குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணியிருப்பாங்க பொழுது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய கிணறுங்க. கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்குது. சுற்று சுவர்லாம் செவரில் எந்த ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாமே கிளியராக இருக்குது. நல்ல பெரிய கிணறு. இந்த ஏழு ஏக்கர் ஃபுல்லாக பைப் லைனு எல்லா வேலையும் தெளிவாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஒரே ஓனர் தாங்க. ஏழு ஏக்கரு ஃப்ரீ இபி சர்வீஸு, கிணறுலாம் இருக்குது. மண் செம்மண்ணுங்க, நல்ல ஒரு செம்மண் சாயில் பூமி. செம்மண் சாயில்னு சொல்கிறது செம்மண் தான் இது. செம்மண் சாயிலாக இல்லை, செம்மண் தான் அது. நல்ல மண்ணுங்க. கிணறு நல்ல பெரிய கிணறு. ஒரு முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் விவசாயம் பண்ணலாம், அந்தளவுக்கு ஒரு பெரிய கிணறுங்க இது. நமக்கு தார் ரோட்லேருந்து மண் பாதை ஃப்ரண்டேஜ் தாங்க, இரநூத்தம்பது அடி இருக்குது. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், நேராக வாங்க. இந்த லேண்டு வந்து நேராக பார்க்குறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்ல லேண்டு, எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக இருக்குது. டாக்குமெண்ட் கிளியர் ஆகுது. ஒரே ஓனர் தான். ஒரு சென்ட்டோட விலை ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓனர் டு ஓனர் பேசுகிறப்ப கண்டிப்பாக கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறுதி விலை ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க இறுதி விலை. இதில் வந்து இளநீ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தென்னை மரம் நானூறு மரம் இருக்குது. தென்னை மரம், மாமரம் நூறு மரம் இருக்குது. மாமரம், தென்னை மரம் நானூறு மரம் இருக்குது. தென்னை மரம் காய் காய்க்கிற மாதிரி இருக்குது. காய் காய்ச்சி சென்னைக்கு லோடு போகுது. ஒரு இளநீ இருபத்தஞ்சி ரூபா. ஒரு இளநீ இருபத்தஞ்சி ரூபா.
தென்னை மரம் எல்லாமே காய் காய்க்கிற அளவுக்கு பக்காவாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன் காய் காட்டுறதெல்லாம். காய் அறுவடை பண்ணுறாங்க. அறுவடை பண்ணி சென்னையில் சென்னைக்கு போய்ட்டு லோடு. இளநீ இருபத்தஞ்சி ரூபா. நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். எலுமிச்சை நூற்றி ஐம்பது மரம் எலுமிச்சை மரம் இருக்குது. தென்னை மரம் நானூறு மரம் இருக்குது. மாமரம் நூறு மரம் இருக்குது. மகோக்கனி, தேக்கு, செம்மரம் மூவாயிரம் மரம் இருக்குது. தேவைன்ற நம்பர் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.